கிராமப்புறங்களில் வீட்டு வாசலில் கழுகு போன்ற உருவம் கொண்ட ஒரு பொருள் கட்டி தொங்கவிடப்படும். அதன் பெயர் ஆகாய கருடன் கிழங்கு. காடுகளில் வளரும் இந்த கிழங்கு பற்றிய அபூர்வ தகவல்கள் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. கொள்ளன்கோவை, பேய்சீந்தல் போன்ற பெயர்கள் இதற்கு இருந்தாலும் ஆகாய கருடன் கிழங்கு என்பதே பொது பெயர். காட்டில் மட்டுமே வளரும் கொடி வகையை சேர்ந்த இந்த தாவரத்தின் வேர்பகுதியை எடுத்து வந்து வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடுவது வழக்கமாக இருக்கிறது. நாம் இப்போது கற்றாழையை தொங்க விடுவது போல அந்த காலத்தில் இந்த கிழங்கை தான் தொங்க விடுவர். கயிற்றில் தொங்கும் போது அது கருடன் வடிவில் இருப்பதால் இந்த கிழங்கிற்கு இப்பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் வானத்தில் இருக்கும் கழுகு நிலத்தில் ஊர்ந்து செல்லும் பாம்பை வேட்டையாடுவது போல இந்த கிழங்கு பாம்புகளை விரட்டும் சக்தி கொண்டது. அதற்கு காரணம் இந்த கிழங்கின் வாசம். இந்த வாசத்தால் எந்த விஷப்பூச்சிகளும் வீட்டிற்குள் வராது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை கிருமி நாசினியாகவும் செயல்பட்டு வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்தவித தொற்று நோய்களும் வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த கிழங்கிற்கு உண்டு. விஷப்பூச்சிகளை விரட்டுவது போல வீட்டிற்கு ஏற்படும் திருஷ்டி தோஷங்கள், பில்லி சூனியம் போன்றவற்றை நீக்குவது மட்டுமல்லாமல் தீய சக்திகளை தனக்குள் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இந்த கிழங்கிற்கு உண்டு என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கோவில் கோபுர கலசம் பிரபஞ்சத்தில் இருக்கும் பாசிட்டிவ் சக்திகளை ஈர்த்து கோவில் கருவறைக்கு அனுப்புவது போல இந்த ஆகாய கருடன் கிழங்கும் பாசிட்டிவ் சக்திகளை ஈர்த்து வீட்டிற்கு கொடுக்கும் வல்லமை படைத்தது என்று சொல்லப்படுகிறது. பாம்பு கடித்தால் இந்த ஆகாய கருடன் கிழங்கை சிறிதளவு எடுத்து வெறும் வாயில் போட்டு மெல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் வாந்தி உண்டாகும். அதைத் தொடர்ந்து உடலில் இருக்கும் விஷம் மலம் வழியாக முழுவதுமாக இறங்கிவிடும் என்கிறார்கள் நாட்டுப்புற மருத்துவர்கள். இதே போல மண்ணுள்ளி பாம்பினால் ஏற்படும் தோல் அலர்ஜியை போக்கும் அருமருந்தாகவும் இந்த கிழங்கு செயல்படுகிறது. கிழங்கை வெயிலில் காய வைத்து அரைத்து பொடி செய்து வைத்துக் கொண்டு தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு சிட்டிகை வாயில் போட்டு சுடுதண்ணீர் குடித்து வந்தால் எல்லாவித தோல் நோயும் குணமாகும். இதன் இலையை நறுக்கி வைத்துக் கொண்டு சூடான சட்டியில் சிறிதளவு விளக்கெண்ணெய் விட்டு நறுக்கிய இலையை அதில் போட்டு நன்கு வதக்கிய பின்னர் வெள்ளை துணியில் கட்டி வலி எடுத்த கை கால்களுக்கும் வீக்கத்திற்கும் ஒத்தடம் கொடுத்தால் வலி வீக்கம் நீங்கும், மூட்டு வலி விரைவில் குணமாகும். அந்த காலத்தில் காடுகளில் வளரும் இந்த அதிசய கிழங்கை எடுத்து வந்து சந்தைகளில் விற்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். கால மாற்றத்தால் இந்த கிழங்கை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் போனதால் அதன் தேவை குறைந்தது. இப்போது ஆகாய கருடன் கிழங்கை பார்ப்பதே அரிதாகிவிட்டது. இந்நிலையில் தேனி மாவட்டம் உழவர் சந்தையில் ஆகாய கருடன் கிழங்கு கிலோ 120 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. விற்பனைக்கு வைக்கப்பட்ட கிழங்கின் மகத்துவம் அறிந்த வயதானவர்கள் உடனே வாங்கி சென்றுவிட்டனர். சந்தைக்கு வந்திறங்கிய அரை மணி நேரத்தில் ஒரு மூட்டை கிழங்கும் விற்பனையாகிவிட்டது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.